அடியனே அட்கொருள்வாயே. எந்நாட்டுக்கு பொன்னாட்டு விளங்கக்கூடிய குத்திப்பட்டு கிராமத்தை சேர்ந்த நாராயணன் நமக்காக ஒரு நூறு கொடுத்திருக்கிறார்.
ஆ
அவர் குடும்பத்தில் திரௌபதி அம்மனும் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் கூட இருந்து ஒரு கோடிக்கு மறு கோடி தர நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வ திருவாழ்த்துகிறோம். சுபேஜயம்.
என்ன சேவிங் வச்சு
ராணியம்மா,
இல்லையா?
அங்க போய் பேச முடியும்.
ஏன்னா சேவிங் வச்சு இவனுக்கு மட்டும் காசு வருது.
ராணியம்மா, ஏய் சீ வேலு பாப்பல
என்னடா
சொல்லு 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 சொல்லு.
அதான் ராணியம்மா, சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்கிறீங்க.
சொல்லுமா பின்னாடியே
அதாவது அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய உங்க தொட்டு தொட்டு தாலி கட்டின கர்ணாபிஷேகர் உங்களை அழைத்தாங்க.
இது ஆ ஆ ஊ ஊ ஏய் இங்க என்னது என்ன சொன்ன? என்ன என்னன்னு சொன்ன? என்ன?
தொட்டு தாலி கட்டின உங்க புருஷன் கர்ணாபிஷேகர் அழைத்தாருங்கம்மா.
ஆ கர்ணாபிஷேக்னா யாரு நீ? யாரு? அடி யாரடி இப்பட வந்து விகடமா பையனமா பேசுறாய் கைய வீசுறாய். அடி யாரடி அடி யாரடி அடி யாரடி இப்படி வந்து விகடமா பையனமா பேசுறாய் கைய வீசுறாய். ஐயா பேசுறாய். ஏய்
ராணியம்மா, ஐயோ ஐயோ
ஏய்
ஐயோ,
என்ன என்ன என்னடா
அந்த நானான்ற வேற யார் கூப்பிட்டாங்க? ராணி அம்மாவுடைய சொந்த தாலி கட்டின வீட்டுக்காரர் தான் வர சொன்னான்னு சொன்னேன். அதுக்கே இவ்வளோ அடி அம்மா உங்களோட புரு நம்ம மகாராஜா வரவழைத்தாங்க.
என்னது என்ன மகாராஜியா? யாரு? ஐயோ
ஏம்மா அவன் யாரு மாடிக்கல அவளை.
ஆ ஏய் என்ன ஒண்ணு அடிச்சா அங்க அடிக்குது, இங்க அடிச்சு அங்க அடிக்குது, என்னடி?
அம்மா ஐயோ
ஏய் அடி பேதம்மா ஒரு வாசம் நீதியாக சொல்ல வந்தாய் போதும் போதும் நீ ஓடடி. அடி பேதம்மா அடி பேதம்மா அடி பேதம்மா ஒரு வாசனை நீதியாக சொல்ல வந்தாய் போதும் போதும் நீ ஓடடி. அடி ஓடடி. ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ அழுகுது.
என்னடா
ஐயோ
ஏய்
ஏய் என்னடி இங்க வாடி.
ஏ சின்ன எங்களுக்கு சின்ன பணம்.
ஏண்டி எப்படியா எப்படியா நீ இன்னைக்கு தான் வாயில வந்து?
ஐயோ ராணியம்மா.
ஏய் யாரு தேவைன்னு சொல்லாது.
ஏய் யாரு என்னடா இங்க வாடி.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் இங்க வாடி.
ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி
நான் என்ன ஒன்னதா ஓம் பண்ணாட்டியா? ஏய் நான் என்ன சொல்றேன், ஆம்பளையே இல்லாத வீடு என்னது, ஆம்பளை வாசனே தெரியாத வீடு.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ லைட் அம்மா
இந்த பொட்ட பையன் எதுக்குடி வந்தான்? எதுக்கு வந்தான்? எந்திரி.
ஏம்மா நான் ரெண்டு பேரும் சிக்கிச்சிக்கா.
என்னது என்னடி சிக்கிச்சிக்கா? என்ன இது எப்பல இருந்து நடக்குதியா?
கம்முனா இதாண்டா.
எப்பல இருந்து நடக்குதியா?
ஒரு பத்து மாசமா நடக்குது.
ஏய் ஈழ்வான குலத்துக்கெல்லாம் ஈனான தேர்பகன்னா
இழிவான குலத்துக்கெல்லாம் அவன் இடான தேர்பகல்லாம்
அழைத்ததா எந்தன் முன்னே அறிவே உரைத்தை உன்னை
அடி அடைத்தானே எந்தன் முன்னை அடி அறிவாய உரைத்த
கைட்டு நாள் இறுக்கி கட்டி கண்டிப்பேன் இறந்த யானா
அடி கைக்கு நான் இருக்கு கட்டி அடி கட்டி தென்னிருந்த யானோ
பிடித்தோடி சொல்ல மாட்டேன் போவது முறைமைதான் பெண்ணே. ஏய் ஏழான ஜாதி கீழான ஜாதி கம்பளம் ஜாதி ரதியின் ராதியால் வளர்க்கப்பட்ட ஜாதி. அந்த தேர் ஓட்டி என் கணவன் என் புருஷனா.
ஆ ஆ ஐயோ
பூ பூ. ஏய் திரும்புங்க, திரும்ப திரும்ப.
சரிம்மா
இவனுக்கு இங்க என்ன வேலை? ஏய் ஏண்டியா பின்னாடி இங்க வா.
ஆ ராணியம்மா ஐயோ
ஏய் திரும்பி திரும்ப அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி. ஏய் திரும்ப. என்னடா பாத்துனுக்குறா?
எப்ப எப்பன்னு காத்துக்கிறான்
எப்ப எப்ப திரும்பி வே தோழி அப்பயே பெரியங்க சொல்லுவாங்க.
ஏம்மா ஐயோ ஐயோ
என்ன என்னடி என்ன எது எதமா
புறா. ஐயோ
சரி, அவன் தான் அவன் தான் அரியா புள்ள தெரியா தெரியுமா?
இருக்குதா? ஏய் வாடி
அவன்
ராணியம்மா.
ராணி சொல்லாத ஜாடி சொல்லாத.
ஐயோ அம்மா
ராணின்னு இதுக்கப்புறம் உன் வாயில வரக்கூடாது.
வாடி போயிடலாம் வாடி போயிடலாம்.
அச்சி ஓட
வாடா வாடி போன எங்க கூப்பிடுற? எங்காவது போய் சாவுங்க. ஏய், நான் என்ன சொல்றேன்னா,
ராணியம்மா. ஆ
அந்த மாதிரி வருதுன்னா
அவன் ஈவான ஜாதி ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி அழைத்துதான் என்ன கூப்பிடுறியா?
ஆ
தோழி எல்லாம் கலகன்னு அப்பவே பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆமா அம்மா.
ஓ
ஆமா, ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு இருந்ததுன்னா அவ கலகம் பண்ணி அவ குடும்பத்தை கெடுப்பலாம்.
ஒரு பொம்பளையா இருக்குது.
அந்த மாரி பெரியவங்க சொல்லி இருக்காங்க.
ஆ ஏய்
இருந்தாலும் இத்தனை வருஷமா நான் ஒண்ணு வச்சிருந்தேன், நம்பிக்கையோட வச்சிருந்தேன்.
ஆ ஆ
எப்ப என்னுடைய நம்பிக்கை நீ இழந்தாயோ இனி ஒரு ஜென்மம் இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது.
ஆ ராணியம்மா.
கிணத்துல உந்து போய் சாவியோ இல்ல புளிய மரத்துல போய் தூக்கு மாட்டிக்கின்னு சாவியோ, என் கண்ணுல இருந்தனா அடிச்சே சாவடிச்சிருந்தா அடிச்சே சாவடிச்சிருவான்.
ஆ
புரியுதா? ஏ திரும்பி திரும்பி.
ராணியம்மா.
ஏம்மா ஏம்மா வாட்டு வராதேம்மா. ஏம்மா வாட்டு வராது எப்படி இருக்கிறீங்கம்மா?
ஏய் சீ வா, எப்படியாவது ஏய்
ஏய், என்ன
கட்டுறதா கட்டுற திருப்பி வச்சு கட்டான்.
ஆமா. ஐயோ ஐயோ வையத்தை நான் எங்க போய் அடிக்கிறது தெரியல.
இன்னைக்கு கரும்பு தோட்டம் வா.
ஆ ஆ
திருப்பி வச்சு கட்டு மாத்தியம்மா. வந்து வாட்ட வந்து
ஏய் இருடா, வந்து வாங்க.
வையத்து வாழ்வீர்கள் நாம் என்னும் வாழ்விற்கு செய்யும் கிரிசைகள் கெளீரோ பறக்கடலுள் பையொத்து என்ற பரமன் அடிபாடி நெய்யொன்னும் பால் என்ன நாட்டாலே நீராடி மையுட்டு எழுதோ மலரிட்டு அம்மூழிலும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதாம் ஐயமும் வெச்சியம் ஆந்தனை கை காட்டி உய்யவுமார் என்று உகந்தே லோயம் பாவா சர்வத்தினாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
ஐ
நாராயணன் நாட்டார் நமக்காக ஒரு நூறு கொடுத்திருக்கிறார். அவர் குடும்பத்தில் பாஞ்சாலி அம்மனோ அது எம்பெருமாங்க மாலாகி கண்ணனோ குலதெய்வம் கூட இருந்து ஒரு கோடிக்கு மறு கோடி தர நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ்த்துகிறோம்.
ஏய்
சுபேஜ்.
தைதாம் தைதக்க தைதாம் தைதக்க தைதாம் தைதக்க. மகாராஜா மகாராஜா பொன்னுருகி மாளிகைக்கு போனல் போதோ அரசே, போனல் போதோ.
பொன்னுருவி மாளிகைக்கு போனது போதும், போனது போதும்.
பொன்னுருகி மாளிகைக்கு போனல் போதோ அரசே, போனல் போதோ.
அரசே போனது போதும்.
மகாராஜா அவ புலியை போல
அவர் புலிய போல சீறி என்று கோபம் கொண்டாரே.
அவ புள்ளைய போல.
ஒரு தாக தாக தகதை.
மகாராஜா மகாராஜா, எங்க ராணி ராணி அம்மாயிடம் சென்று கண்ணா அபிஷேகர் உங்களை அழைத்தா என்று ஒரு வார்த்தை கூறு.
ஆ
அடியோ தண்டமா அடித்து பின்கட்டு முன்கட்டு மக கட்டி, அதாவது எங்க ஊருக்கு எல்லாம் தாண்டி புறம் அனாத மரத்துல போய் மாட்டிக்கு பட்டா இருக்கிற மரத்துல தூக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பட்டாக்காரன் வந்து என்ன பட்டி எடுத்துருவான். புறம்போக்கு புளிய மரத்துல தூக்க மாட்டி செத்து போடு என்ன அடிச்சு கட்டி அனுப்பிச்சு. மகாராஜா இந்த கட்டாவை தொடுங்க மகாராஜா.
மகாராஜா சம்பளமே தேவையில்ல மகாராஜா, இந்த சம்பளமே தேவையில்ல, கொஞ்சம் திரும்ப வச்சு கட்டு.
ஆ சுந்திரா,
மகாராஜா அந்த கட்டாவை தொடுங்க.
இது யார் கட்டின கட்டு?
இது ஒரு பெண் கட்டிய கட்டு.
அவளோ
ஜெய்.
ஒரு பெண் கட்டிய கட்டை ஒரு ஆண் மகன் அவுக்கப்படாது.
ஆ ஆ
இது ஒரு பெண்மணியை கட்டு கட்டை ஒரு ஆண்மகன் அகப்படாது.
ஆ கட்டப்படாது.
அதனால அதனால என் பேரை தெரிவித்தவனே இடுகுலத்தான் தேர்ப்பாகன் பூத பொங்கவன் நம்மாளன் குதிரைக்கு கொல்லும் பில்லு வைக்கக்கூடியவன் அப்படி என்று இழிவாக பேசி உங்களை கை பின்கட்டு மின்கட்டாக கட்டிவிட்டான்.
ஆ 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 ஆமா.
அதனால இந்த கட்டை அவுக்க வேண்டுமானால் நான் அவுக்கப்படாது.
ஆ ஆ ஆ ஐயோ ஆ மகாராஜா.
ஏன் தெரியுமா? ஒரு பெண்ணை கட்டின கட்டு ஒரு ஆண்மகன் அவுக்கப்படாது. இந்த கட்டை திருப்பி அவுக்க வேண்டுமானால் என்னமோ தரமோ தோழி அம்மா என்னமோ தரமோ தோழி எழிலுடனே சென்று மன்னவனுடது கையால் அங்கு வரிசைத்தா மூலமோ பெற்று
ஆ
அடி மன்னவா உனது கையால் அடி வரிசையா தமலாம் வெற்றி.
அது என்னிடம் என்னிட குலத்தோடான அங்கு எயில் வரும் விஜயனோடு
அடி என்னிட குலத்தோடான அந்த எயல் பெரு விதியனோடு.
அவர் வண்ணமாய் யுத்தம் செய்ய பகையுடல் போறாய் என்று
பகையுடன் போறேன் என்று
உன்னிதமாய் தெரிவித்து நீ உரத்திட்டு வருகுவாயே.
மகாராஜா மகாராஜா.
இன்னும் ஒரு தரமும் சென்று ஒரு ராணிடத்துக்கு சென்று சொந்த தயாதியோடு சொந்த பங்காளியோடு அமரமாகிய குருசேத்திரம் போகின்றாராம்.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ
அதனால அன்றைக்கு மணவரையில கொடுத்த கைத்தாமலத்தை இன்றைக்கு பெற்று போகின்றாராம்.
ஆ ஆ ஆ
சொந்த பங்காளியோடு சொந்த சொந்த தயாதியோடு அமரமாகிய யுத்தம் செய்ய போகின்றாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்று தெரிவித்தால் இந்த கட்டையும் அவுத்து விடுவாள். இந்த கட்டை அவுத்து விட்டு உன்னோடு பின்வழி வருவாள். நீ இன்னும் ஒரு தரம் சென்று வாழ்க, எதுவும் செய்ய மாட்டான்.
அடிக்க மாட்டான் இல்லையா? அப்படியே ஆகட்டும் மகாராஜா. நான் இதை அந்த இதக்க நான் இதை அந்த இதக்க நான் இதை அந்த இதக்க ராணியம்மா, ராணியம்மா,
ஏய் ஏய், எங்க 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 வந்தீங்க? எங்க வந்தீங்க? எங்க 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 எதுக்கு வந்தீங்க? ஏண்டா காரி மூஞ்சி அணைச்சுனே வரலாம் வர.
ராணியம்மா, ராணியம்மா, அதிபதி யான பொண்ணு அம்மனே உந்தநாதர்
ஆ
அதிபாலியான பொன்னி
சாலை புடிச்சுக்கிட்டே
அன்னமே தோழியானோ அரும்பாதம் போற்றி தாயே.
அல்லாமே பொன்னியாலே எம்மாரும் பாதம் போற்றி நானோ
மன்னவர் கண்ணராஜர் அம்மா மகிழ்ச்சியுடன் உயர்த்தாரம்மா.
போடு போடு போட்டு போட்டு வந்தோம்.
மகிழ்ச்சியுட உனையத்தாரம்மா.
நீங்க வண்ணமாய் வருக வென்று வந்தேன் நான் அடியம்மா. ராணியம்மா,
சுந்திரா.
சொந்த தயாரி எதிர்த்து அவருக்காக அவர் சமருக்கு செல்கிறாராம்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால அந்த திருமணம் செய்யும் போது வாங்கிய கைத்தாம்பலம் இன்று கொடுத்தால் சென்று விடுவேன்.
ஆமா ஆ ஆ அப்படியா?
சொந்த தயாதிக்கு
சொந்த அங்கும் பங்காளியாக மற்ற தயாதிகள் ஆ அமருக்கு போறேன் என்று சொல்றாரு.
ஏய் கம்முன்னு சிவா. ஆ
அன்றைக்கு கொடுத்த தாமரத்தை இன்னைக்கு கொடுத்துட்டா ஒரு அமருக்கு போறேன்றாரு இல்லவா?
ஆ ஆ
அதனால ஏதோ இதுல ஒரு சூழ்ச்சிக்கு மர்மம் உள்ளது.
ஆ
ஏன்னா சொந்த ததாய் ததாயுடன் போறன்றாரு, பங்கு அங்கும் பங்காளி கூட சண்டைக்கு போறன்றாரு, என்னவோ தெரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ
அதனால சுந்தரம் இந்த கட்டு அவுத்து விடுறேன்டியா.
சுந்தீரா, நம்ம போலாமா?
ராணியம்மா. ஆ
வாரேன் போய் வாரேன் அம்மா. நான் அறியே தேரோட்டுகின்ற தேர்மகன் மாலையிடே வாரேன் போய் வாரே.
ராணியம்மா.
மாடி வந்துட்டோம்.
ஆ ஆ
இருந்தாலும் ஒரு நிபந்தனை.
ஆ ராணியம்மா.
என்ன நிபந்தனைனா, மாலை தரித்தி பின்னால் மன்னவர் முகத்தை நானும்
ஆளை எது தரித்த பின்னால் மன்னவன் முகத்தையானோ
சாணவம் கண்டதில்லே தைலேன் தோழி கேளாய்.
அது சலமும் கண்டதில்லை தையாளார் கோழிக்காரான்
வேலை போன் விழியும் மாதே விழுங்கிடம் திரியும் நன்றா
அது விளங்கிட தெரியும் நன்றான்.
சிலைமாய் போடவென்று தெரிவிப்பாயே என் தோழியாரே. சுந்தரா, பனிரெண்டு வருஷம் ஆச்சு அவர் முகத்தை பார்த்து.
ராணியம்மா. சரி.
திருமணம் நான் இப்ப கல்யாணம் பண்ணனே அன்னைக்கு பார்த்த முகம் தான் இன்னமும் அவர்கிட்ட நான் முகத்தையும் பார்க்கல, வாய் பேச்சும் பேசல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கின்றது. இருந்தாலும் இந்த பனிரெண்டு வருஷம் கழிச்சு நான் ஒரு முகத்தை பார்த்தனா பேசினா முறைப்பாடு ஏற்பட்டு விட்டுமா.
ஆமா
ஆ
அன்னைக்கு வந்த முறைப்பாடு தான் இன்னைக்கு மண்ணவாரி விட்டாலும் திரை போட்டு விபூதிட்டு இருக்கிறாங்களே, இந்த மகாபாரதத்துல கர்ணமோட்சத்துல உருவானது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப அந்த முறைப்பாடு ஏற்பட்டுருமா. அதனால வெண்திரை போட்டால் அதுக்குள்ளே இருந்து நான் பதில் சொல்லுவேன். ஆனா ஒண்ணு, வாங்கிட்ட தான் பேசணும், வாங்கிட்ட தான் விஷயத்த சொல்லணும். அதை கேட்டு நீ என்கிட்ட தான் சொல்லணும்.
சரி.
சொல்லணும்.
ஆ
நேருக்கு நேரா நான் சொன்னாங்க, வாங்க எது நான் தெரியாது.
ஆ சரி, அப்படி ஆகட்டும். மகாராஜா, உங்களுக்கோ திருமணமாகி பன்னிரண்டு ஆண்டு காலமாக ஒருவர் முகத்தை பாராமல் இருந்தீர்களே, அதனால் இன்றைய தினத்திலே திடீர் என்று முகத்தை பார்த்தா அதாவது முரண்பாடு ஏற்படும்.
சுந்தரா. ஆமாம். ஆ ஆ
அப்படி ஒரு வெண்திரை ஏற்படுத்தினால் எந்த கேள்வியா இருந்தாலும் திரைக்கு பின்புறம் நீங்களும் திரைக்கு உள்புறமும் அவங்களும் எந்த கேள்வியான கேட்டால் தக்க விடையளித்து செல்லலாம்.
ஆ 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 சுந்தரா, வெண்திரை வேண்டாம், ஐநூறு செங்கல் வாங்கி வந்து கிடக்கால போட்டு செவரியா கூட எப்படி சொல்லு.
அது மட்டும் அல்லாத சொந்த தயாரியை சொல்றீங்களே, எப்படி அது எப்படி ஆகும், எப்படி பங்காளி அப்படி என்று கேட்டா அவங்க கேட்ட பதிலுக்கு நீங்க தக்க விடையளிக்க வேண்டும். மகாராஜா. ஆ ஆ
ஒவ்வொன்றாக விளக்கமாக தெரிவித்தால் எனக்கு விடை தாமன் தருவான்.
ஆ ஆமா.
ஏன்னா முறைப்பாடு என்பது ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்காத பனிரெண்டு வருட காலமாக தன்னந்தனிமையாக பிரிந்து விட்டோம்.
ஆ ஆ ஆமா.
அதனால என் முகத்தை பார்க்க மாட்டான்.
ஆமா.
செவரியா எப்படி சொல்லு, ஒவ்வொன்றா சொல்றது.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள நீராடா போதுமின் போதுமின் நேராம் சீர்மலுக்கம் ஐப்பாடி செல்வ சிறுமர்கள் கூர்வேல் கொடுந்த நந்தகோபன் குமரன் யார் அந்த கண்ணிய சோதா இளஞ்செங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதுரின் போல் முகத்தான் நாராயணன் அன்னே நமக்கே பரிதோருவான் பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவா சர்வத்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
ஏய் ஏய் கோவிந்தா.
ஆ
என்னாட்டுக்கு பன்னாட்டை விளங்கக்கூடிய
ஏய்
ஆ ஆ
malaiyarasu kuppam சேர்ந்த Sri Amman ayyanarappa நாடக சபா கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி
ஏய்
ஆ ஆ ஆ
அவருக்காக இந்த ஊர்ல பொண்ணு கட்டினாரு.
ஆமா.
ஆமா.
ஏய்
காலம் சென்ற ராதா மற்றும் நலமுடன் இருக்கும்
ஏய் ஏய்
ஆ
நீலா நீலாவதி
ஆமா.
ஆ
அம்மா அவருக்காக ஒரு நானூறும்
ஏய்
ஆ
நமக்காக எனக்காக ஒரு நூறும் கொடுத்திருக்கிறார்.
ஆ
அவர் குடும்பத்தில் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ்த்துகிறோம்.
ஆ
இன்னமும் உடல் பலமும் மனபலமும் இருக்க வேண்டும். அந்த திரௌபதி அம்மனை வேண்டிக்கிறோம்.
ஆ
சுபேஜயம்.
சுபேஜயம்.
ஆ ஆ
ராணியம்மா,
பெண்ணே பொன்னுருகி.
மரியாதை கேட்டுக்கிண்டிய முன்னாடி சொல்லி வாங்கிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
ராணியம்மா,
ஆ பூ என்ன அங்க கேள்வி எங்கடி பெண்ணே இருக்கிறா? அப்படியே பெண்ணேன்னு சொல்லும் போது எல்லாம் சில்லுன்னு இருக்குதுடி.
மகாராஜா, எதுவா இருந்தாலும் ஏன்டே சொல்லுங்க மகாராஜா. வாங்க முடியல என்னால.
சரி அப்படியா? அடி பெண்ணே உன்னை அழைத்த என் வண்ணமாதான சொன்னே என் பொண்ணுமா ஐய பொண்ணுமா. ஆனால் கேளு பெண்ணே பொண்ணுருகி,
கேளாண்டி என்னடி நின்னுக்கிற செக்கு மாடி ஆட்டம் கேளாங்க.
சொல்லுங்க மகாராஜா.
ஒவ்வொன்றாக விளக்கமாக சொல்லுகின்றேன், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஆ ஆ
ஆனால் பெண்ணே பொன்னுருகி, சின்ன குலத்தான்
ஆ
அடி என்னை அழிச்சியம்மா என் பொண்ணே என் மாதே என் பொண்ணுமாதே. ஆனால் கேளு பெண்ணே பொண்ணுருகி,
மரியாதை கட்டுக்கிட்டியே சொல்லிட்டேன். அங்க கேளு.
ஆ.
ஆனால் கேளு பெண்ணே பொண்ணுருகி, உனக்கு எனக்கும் திருமணம் செய்து இல்லற வாழ்க்கைக்கு ஈடுபடுவதற்கு முன்பாகவே அப்பேற்பட்ட திருமணம் செய்து இச்சா சுயவரத்தை வந்து பார்க்கும் பொழுது எனக்கு நான் மாலை போடு என்று கேட்கவில்லை. கறிக்கு ஏற்ற பொருளை விட கண்ணுக்கேற்ற ஆணவம் தான் வேண்டுமே என்று அப்பேற்பட்ட இச்சா சுயவரத்திலே ஆள் காட்டியவர்களை எடுத்து அந்த மாலையானது தூக்கி எறியும் பொழுது அந்த மாலையின் கழுத்துல விழுந்தது. அப்போ இந்த மாலை விழுந்த உடனே அங்க இருக்கக்கூடிய ஐம்பத்தாறு ராஜாக்களும் பார்த்தார்கள், இப்பேற்பட்ட அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ணாதி தேவனுக்கு மாலை விழுந்து விட்டது. அப்பொழுது அரண்மனைக்கு சென்று நம்ம திருமணம் செய்ய வேண்டுமே என்று அங்கு தேசத்துக்கு வந்து அப்பொழுது நல்ல முறையிலே இல்லற வாழ்க்கையிலே திருமணம் நல்ல முறையிலே திருமணம் செய்து அப்பொழுது நான் தினந்தோறும் பரமனார் பூஜை செய்வதற்கு கங்கா கங்கை நதிக்கரைக்கு சென்று நான் குடத்தை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது அந்த நேரத்தில் பெண்ணே பொன்னுருகி எனக்கு நான் வாழ்க்கை துணையாக நான் உனக்கு வந்து விட்டேன், மனைவியாக நான் வந்து விட்டேன். இது நாள் வரைக்கும் எனக்கு நீ கணவன், உனக்கு மனைவி துணை என்பது கிடையாது. அதனால் நான் குளக்கரைக்கு சென்று ஜலத்தை எடுத்துக் கொண்டு வருகிறேன் என்று நீ குளக்கரைக்கு குடத்தை எடுத்துக் கொண்டு போனாய் பெண்ணே பொன்னுருகி. அந்த நேரத்தில் நீ குளத்திலே ஜலத்தை மொண்டு விட்டு அயல் நாட்டு பிள்ளைகள் எல்லாம் அயல் நாட்டு பெண்கள் வந்திருந்தார்கள். அப்பொழுது அம்மா இந்த குடத்தை தூக்கி என்று நீ தெரிவித்தாய். தெரிவித்த உடனே அங்கு இருக்கக்கூடிய அயல்நாட்டு பெண்கள்.